நிறைய பேர் வந்து சொல்றாங்க, ஆண்கள் வந்து என்னை இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க. இங்க வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து இன்னொரு பெண் தான் எதிரி. ஆண்லாம் ஆண்லாம் வந்து எதிரியா.
நிச்சயமா மேம். சீரியஸா இதுதான் மேம் உண்மையே.
ஆமா, சில டைம்ல நினைப்பேன், என்னடா இவனுங்க, நான் இன்னைக்கு நல்லது தானடா சொன்னேன், ஏன்டா இப்படி கமெண்ட் பண்றீங்க அப்படின்னு.
ம்.
எதுக்கு வந்து உங்களுக்கு அன்னதானம் போடுறாங்கன்னா, எப்ப வந்தாலும் நீ வந்து என்கிட்ட பசி ஆத்திட்டு போ. அதனால நீங்க கோவிலுக்கு போனீங்கன்னா முதல்ல அமைதியா இருக்க கத்துக்கோங்க. செல்போனை முதல்ல யூஸ் பண்ணாதீங்க. ரொம்ப அடுத்த ஆட்சியே நம்ம தான் பிடிக்க போற மாதிரி ஓடாதீங்க.
ஆமா. saranya அக்கா எப்போ கல்யாண சாப்பாடு போட போறீங்க சொல்லுங்க.
உம் ஓகே. இங்க யாருமே கே பொன் தட்டுல வந்து உங்களை வந்து வர வைக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு லைஃப்ல ஒரு பாஸ்ட் இருக்கு, எனக்கு என் லைஃப்ல ஒரு பாஸ்ட் இருக்கு. இங்க Mistake பண்ணாம நீங்க வந்து எந்த களத்துலயுமே வந்து நிக்க முடியாது. கடவுளே தப்பு பண்ணிருப்பாரு சில நேரத்துல. நீங்க திருத்தணிக்கு அடிக்கடி போறீங்க, நான் எப்போ உங்களை மாதிரி ஸ்டுடியோ வைக்கணும் அப்படின்னு கேட்டாங்க.
என்ன பேசுறீங்க?
என்னோட சின்ன வயசுல நடந்த ஒரு சில ஆண்களை வந்து எனக்கு நடந்த இந்த செக்ஷுவல் அபியூஸ் வந்து அது எல்லா ஆண்கள் மேலேயும் நான் திணிக்க விரும்பல. ஒரு சில நேரத்துல இருட்டு வந்து பயமுறுத்ததான் செய்யுது. அதை கடந்து வர்றது கஷ்டமா தான் இருக்கு. பட் அந்த வடு வந்து எப்பவுமே இருந்துகிட்டு தான் இருக்கு.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை, கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
ஏ ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to the show. நான் உங்க கனிமொழி. இன்னைக்கு நம்ம கூட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆக்ட்ரஸ் அப்படின்னே சொல்லலாம், saranya மேம் அவங்க தான் இணைஞ்சிருக்காங்க. இவங்க கிட்ட பேசுறதுக்கு நிறைய இருக்கு, பேசலாம் வாங்க. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க?
நல்லா இருக்கேன் மேம். அழகா இருக்கீங்க. நேர்ல வீடியோல பாக்குறத விட நேர்ல பார்க்க அழகா இருக்கீங்க மேம்.
Thank you.
இதை சொல்லிடுறேன்.
நீங்களும் தான்.
Thank you thank you. Okay ma'am, ஆன்மீகத்துக்கும் saranya மேமுக்கும் என்ன அப்படி ஒரு பாண்டு கனெக்ட் இருக்கு எங்களுக்கு தெரியணும்.
ம்.
நாங்க எங்க பார்த்தாலும் ஆன்மீகம் ma'am, Saranya ma'am, Saranya ma'am, ஆன்மீகம் அப்படின்னு தான் இருக்கு. என்ன கனெக்ட்? எப்போ அது உங்களுக்கு வந்துச்சு? நீங்க எப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க?
நீங்க வாழணும்னா பக்கத்து வீட்டுக்கா போவீங்க? இல்ல, நான் ஜென்ரலா சொல்றேன்.
ஓகே மேம்,
இங்க யார் வந்து வர வைக்கிறா?
யாருமே கிடையாது.
உம் ஒரு ரெண்டு நாள் நான் ஆன்மீகத்தை உங்களுக்கு சிம்பிளிஃபை பண்றேன். ஒரு ரெண்டு நாள் உங்களை வந்து உங்க ஃப்ரெண்டு வீட்டுல வந்து எந்த விதமான சொற்களுமே சொல்லாம உங்களை அவங்க வீட்டுல வந்து அனுமதிக்கிறாங்க அப்படின்னா அது உங்களோட பாக்கியம், கொடுப்பனை. மூணு நாள் நாலு நாள் அவ்வளவுதான். நான் சொல்றது நாட்கள் கணக்கு தான். அதுக்கு மேல அங்க வந்து உங்களுக்கு இடம் இல்லை. ஆனா கோவில்களும் கடவுளும் இயற்கையும் அப்படி கிடையாது. நீங்க நீங்க வந்து இப்ப கோவில் வெளியில வந்து யாசகம் கேட்கறதுக்கு உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. சாமி வந்து என்னைக்குன்னா ஒரு நாள் கீழே இறங்கி வந்து இங்கெல்லாம் நீ உட்காராத, நீ கிளம்பிடு. எதுக்கு வந்து உங்களுக்கு அன்னதானம் போடுறாங்கன்னா, எப்ப வந்தாலும் நீ வந்து என்கிட்ட பசி ஆத்திட்டு போ.
எப்ப எப்பவுமே எனக்கு வந்து உங்களுக்கான இடம் வந்து இருக்கு, நீங்க எப்ப வேணாலும் உள்ள வரலாம் அப்படின்னு. அவர்கிட்ட எந்த வேறுபாடுமே கிடையாது. இங்க நம்ம மனுஷங்கிட்ட நிறைய வேறுபாடு இருக்கு. ஆஹ் ஜாதி மதத்துல இருந்து, நீங்க போட்டிருக்க உடுப்புல இருந்து, உங்களோட நிறத்துல இருந்து, நீங்க எப்படி இருக்கிறீங்கன்றத பொறுத்துதான் அவங்க வந்து உங்க அவங்க உங்க உங்க மேல இருக்க பார்வை வந்து வேறுபடும்.
ம்.
ஆனா கடவுள் அப்படி கிடையாது. நீங்க எப்படி இருந்தாலுமே அவர் உங்களை ஏத்துப்பாரு. சோ நான் வந்து ஒண்ணுமே இல்லாத போதும் அவர் என்னை ஏத்துக்கிட்டாரு. இப்ப எல்லாம் இருக்க போதுமே அவர் ஏத்துக்கிட்டாரு. அவர்கிட்ட எந்த டிஃபரன்ஸுமே நான் பார்க்கவே இல்லை. இப்ப நான் என் என் கூட இருக்கிறவங்க தான் டிஃபரன்ஸ் பாக்குறாங்க. இந்த பொண்ணு வந்து சாமி பத்தி நிறைய பேசுது அப்படின்னு சில பேர் வந்து கேக்குறாங்க, என்ன சாமியாரா போறியா அப்படின்னு கேக்குறாங்க.
ம். <laughs> ம்.
ஆனா நான் சின்ன வயசுல இருந்து கோவிலுக்கு போயிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கோவிலுக்கு போயிட்டு சொல்லிடுவேன். எவ்வளவு சந்தோஷமா இருந்தாலும் கோவிலுக்கு போயிட்டு சொல்லிடுவேன், எனக்கு இவ்வளவு சந்தோஷம் நடக்குது அப்படின்னு. நான் எந்த நேரத்துலயுமே அவங்க கிட்ட வந்து எதுவுமே மறைச்சதே கிடையாது. ஆஹ் ஆன்மீகத்துல மட்டும் நீங்க இருந்தீங்கன்னா எப்படி வந்து ஆஹ் ஒரு ஆண் கிட்ட வந்து இப்ப காதலிக்கும் போது சொல்லுவாங்க, காதல்னா என்ன, லைக் ஒரு பெண் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல வந்து அவ மனசை வந்து நிர்வாணமா படுத்தணும்.
ம்.
ஒரு ஆண் கிட்ட ஒரு புரிதல் இருக்கணும். That is a purest love. அது இப்போ கிடைக்கிறது இல்லை.
ம். ம்.
பட் நீங்க வந்து அதை கடவுள்கிட்ட பண்ணலாம், கடவுள்கிட்ட கொடுக்கலாம். அந்த மனசு வந்து உங்களுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து எவ்வளோ தடைகள் இருந்தாலுமே அது உங்களுக்கு வந்து பாசிட்டிவா மாறும். உங்க முகம் எப்பவுமே வந்து ஒரு சிரிப்போடையே இருக்கும், நிதானத்தோட இருக்கும். எவ்வளோ கஷ்டங்கள் மனுஷங்கள் கொடுத்தாலும் இல்ல அன்பேலன்ஸ் எப்பப்பெல்லாம் ஆகுறீங்களோ அந்த நேரத்துல பிரபஞ்சம் உங்களுக்கு உதவும். இது எல்லாமே ஒரு அண்டர்ஸ்டாண்டுக்கு வரணும். ஸோ நீங்க நிறைய புக்கு படிச்சாலோ இல்லை யூடியூப்ல நிறைய கேட்டாலோ இந்த புரிதல் வராது. நீங்க நீங்க அதை அனுபவபூர்வமா அனுபவிக்கணும். ஸோ இது it it comes. அதுதான் நிறைய பேர் வந்து வெறும் கோவில்களுக்கு போயிட்டா உடனே சாத்தியம். என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டாங்க, நீங்க திருத்தணிக்கு அடிக்கடி போறீங்க,
ம். ஆ.
நான் எப்போ உங்களை மாதிரி ஸ்டூடியோ வைக்கணும் அப்படின்னு கேட்டாங்க.
<laughs> என்ன பேசுறீங்க?
திருத்தணிக்கு போனா ஸ்டூடியோ வச்சிடலாமா அப்படின்னு. அப்படியா அப்படின்னு கேட்டேன்.
ஆ.
என்ன முருகர் என்ன எதனா பேங்க் அக்கௌண்டா வச்சிருக்காரு அப்படின்னு.
அப்ப என்ன என்ன நினைச்சுன்னு இருக்கீங்க நீங்க?
நான் திருத்தணிக்கு போகும்போது வெறும் ஒரு எழுநூறு ரூபாய் தாங்க இருக்கும். அதோட தான் திருத்தணிக்கு நான் போனேன். வாழ்க்கையோட ஒரு கட்டத்துல வந்து எல்லாமே வேற மாதிரி இருந்தது. என் உருவம் வேற மாதிரி இருந்தது. என்கிட்ட ஒரு போட்டுக்கிறதுக்கு உடுப்பு வந்து ரொம்ப கம்மியா தான் இருந்தது. அப்புறம் மத்த பெண்களுக்கு வந்து ஆஹ் இருக்கிற ஒரு சப்போர்ட் சிஸ்டம் எனக்கு இருந்ததே கிடையாது. எல்லாரோட பார்வையும் வந்து வேற மாதிரி இருந்தது என் மேல. நான் வந்து ஒரு கவர்மெண்ட் பஸ் எடுத்துட்டு திருத்தணிக்கு போயிட்டு அங்க போய் திருத்தணி முருகன் கிட்ட வந்து நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன், உனக்கு என்ன நல்லதுன்னு படுதோ ஆனா எனக்கு நீ பண்ணு அப்படின்னு சொன்னேன். இந்த ஆனான்னு மட்டும் நான் ஏன் சொன்னேன்னா, நான் வாழணும் அப்படின்னு தான் நான் அவர்கிட்ட கேட்டேன்.
ம்.
நடந்ததெல்லாம் இவ்வளவு தூரம் வந்தது வந்து நான் வாழணும்னு நினைச்சதுக்கு மட்டும்தான். நீங்க அங்க போயிட்டு பொன், பொருள், கார், பேங்க் பேலன்ஸ் இதெல்லாம் வந்து நீங்க சம்பாதிக்கலாம்.
<laughs> ம்.
பட் வாழணும்னு நீங்க கேட்கணும்ல, அது நிறைய பேர் கேட்கறதே கிடையாது. போனோன்னு என்ன நம்ம கேட்கிறோம், ஒரு வீடு என்னென்னமோ கேட்டுருவாங்க.
நல்லா கை நிறைய சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும்.
ஆமா, இதெல்லாம் நம்மளுக்கு வந்துருங்க, இதெல்லாம் வந்துரும்.
ம்.
தெளிவு வர தெளிவு வந்துருச்சுன்னா இதெல்லாம் வந்துரும். தெளிவே நம்மளுக்கு வராது. சில பேர்லாம் என்னன்னா, ஏன் என்னோட ஸ்டூடியோல ஒருத்தர் ஒர்க் பண்ணாரு. அவருக்கு நான் வந்து அவர் சொல்லுவாரு, இங்க எனக்கு இவ்வளவு கஷ்டம் அவ்வளவு கஷ்டம். நீங்க கஷ்டத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி நல்லதை பத்தி தெரியும்? சொன்னாலும் சில பேர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டாங்க. சோ உங்களுக்கே ஒரு தெளிவான ஒரு மனநிலை இருக்காது. அப்புறம் எப்படி கடவுள் உங்களுக்கு உதவி பண்ண முடியும்?
ம்.
It comes.
Murugar பத்தி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க மேம்.
ம் ம்
ஆனா நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் முருகரே ஃபேமஸ் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
<laughs>
அந்த அளவுக்கு கமெண்ட்ஸ்ல பார்த்தா கூட இல்ல, நார்மலாவே நம்ம கேட்கும் போது கூட நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் கோயிலுக்கே போறேன், திருச்செந்தூர் போறேன், முருகரை வழிபடுறேன் அப்படின்றாங்க.
ம் ம் ம்
என்ன என்னதான் முருகருக்கும் உங்களுக்கு என்னதான் இருக்கு? எல்லா எல்லா வீடியோலயும் கண்டிப்பா அவரை மென்ஷன் பண்ணிடுவீங்க.
ம் ம்
அவரை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
இல்ல, நான் சொன்னதுனால இல்லைங்க. நிறைய பேர் வந்து முருகரை பத்தி வந்து சொல்றாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் வந்து எடுத்து நிறைய பேர்கிட்ட கொடுக்குறாங்க.
ம்.
அது எப்பவுமே வந்து நம்மளோட நன்மைக்காக தான். ஆனா அந்த நன்மை யாரு சொல்றாங்களோ அவங்கள என்ன ஆக்கிடுறாங்கன்னா, இவங்களை வந்து ஒரு சாமியார் மாதிரி ஆக்கிடுறாங்க. அது நீங்க பண்ணாதீங்க. எனக்கு நடந்த நல்ல விஷயத்த உங்ககிட்ட நான் சொல்றேன்.
ம்.
இன்னொன்னு, ஏன் வந்து நான் முருகர்னு சொல்றேன்னா, நான் திருத்தணிக்கு போனதுனால எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தது. ஐயன் கிட்ட வந்து நிறைய விஷயம் பேசினதுனால நிறைய விஷயங்கள் நடந்தது. அந்த நல்ல விஷயங்கள்ல உங்ககிட்ட நான் சொல்றேன், நீங்களும் இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க வந்து அவர்கிட்ட போய் கஷ்டத்தை மட்டுமே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா பிரபஞ்சம் ஒர்க் அவுட் ஆகாது.
ம்.
அது புரிய மாட்டேங்குது.
போயிட்டு புலம்பிட்டே இருந்தா அவருக்கே டென்ஷன் ஆயிரும் ஒரு கட்டத்துல, புலம்பிட்டே இருக்கே அப்படின்னு.
ஆஹ் ஆமா. உன்னொன்னு, முருகன் வந்து குழந்தை மாதிரி அவரு.
ம்.
நீங்க நிறைய பேசலாம், அதான் சொல்றேன், நீங்க அழலாம், பேசலாம், ஆனா உறுதியா இருங்க ஒரு விஷயத்துல. ஒரு விஷயத்துல உறுதியா எடுங்க. என் வாழ்க்கை எப்படி எல்லாம் மாத்தணும்னு சொல்லிட்டு அந்த அந்த நிலப்பாட்டுல இருங்க. கண்டிப்பா அவர் உதவி பண்ணுவாரு. எக்ஸ்டர்னலா நீங்க நிறைய கேட்காதீங்க, இன்டர்னல் பீஸ்க்கு முதல்ல வாங்க.
ம்.
அதுவே கேட்க மாட்டாங்க. இன்னொன்னு, ஆஹ் முருகர் பத்தி ஏன் சொல்றேன்னா, யுக யுகமா இருக்கிற கடவுள். அந்த கடவுள் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு பாக்கியம் கொடுக்குறாருனாலே அது பெரிய விஷயம் முருகர் வந்து. அதுதான் இந்த இந்த புரிதல் யாருக்குமே வராது. இன்னொன்னு, நான் சொன்னதுனால இல்ல, நான் காலங்காலமா நிறைய பெரியவங்க சொல்லிட்டு வராங்க. ஆஹ் இப்ப வந்து சோசியல் மீடியால இருக்கிறதுனால அது நல்லா தெரியுது.
ம். Okay ma'am. இந்த கடவுள் வழிபடுறதுக்கு அப்படின்னு சில வ- வ- வரைமுறைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, வழிமுறைகள், வரைமுறைகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா மேம்?
உம் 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 உம்
ஏன்னா சில பேர் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறாங்க, சில பேர் மனசுல நினைச்சுக்கிறாங்க, சில பேர் ஏதாவது இதெல்லாம் வீட்டுல ஏதாவது பண்ண இப் இப்படி பண்ணக்கூடாது, இப்படிதான் பண்ணணும், அப்படி பண்ணணும் அப்படின்னு ஏகப்பட்டது சொல்லுவாங்க. எப்படிதான் கடவுளை வழிபடணும்னு எனக்கு தெரியல.
எனக்கு இந்த யூடியூப திறந்தா உடனே எலுமிச்சை பழத்துல வந்து நிறைய விளக்கு போடுங்க, அப்புறம் ஆஹ் இத்தனை விளக்கு போடுங்க, அப்புறம் தேங்காய் வந்து இதெல்லாம் பண்ணி என்னென்னமோ பண்ணுங்க அப்படின்னு என்னென்னமோலாம் இருக்கும்.
ஆ ஆ அந்த மாதிரி சொல்லுவாங்க. ம். ம்.
நான் அப்படியே ரொம்ப சர்ப்ரைஸா இருப்பேன், எப்படி இதெல்லாம் எங்க இருந்து கண்டு லைக் கண்டு கண்டுபிடிக்கிறாங்க, யார் இதெல்லாம் சொன்னது அப்படின்னு.
கண்டுபிடிக்கிறாங்க இதெல்லாம்.
சில ஸ்பிரிச்சுவலா இருக்கிறது இருக்கு, ஆனா இப்போ நடக்கிறது எல்லாமே ஒரு வியாபார நோக்கத்துல போகுது.
ம். கண்டிப்பா.
நீங்க வந்து உங்களால முடிஞ்சதுன்னா நீங்க விளக்கு போடுங்க, ஒரு சுத்தமான ஒரு நெய்லியோ ஒரு நல்லெண்ணெய்லயோ விளக்கு போடுங்க.
ம்.
இப்ப நிறைய பேர் வந்து பூஜை எண்ணெய்லாம் வருது, அதுலலாம் விளக்கு போடுவாங்க.
ஆ, ஆமா.
அது வந்து ரொம்ப பரிசுத்தமாலாம் இருக்காது. நீங்க சாதாரணமா நம்ம யூஸ் பண்ற ஒரு நல்ல எண்ணெயில விளக்கு போட்டு சுவாமியை கும்பிட்டாலே போதும்.
ம்.
இல்ல நான் சுவாமியை வந்து இல்ல அந்த அளவுக்குலாம் கூட எனக்கு வசதி இல்லைன்னா பரிபூர்ணமா வந்து அவரை சரணடைந்தாலே போதும்.
மனசார அவரை நினைச்சிட்டு.
ஆமா, ஆஹ் இது அது பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, சாமி நான் இது வரேன், நான் இதை பண்ண போறேன், நான் அதை பண்ண போறேன். கடவுள் இதெல்லாம் உங்ககிட்ட கேட்க மாட்டாரு. இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்டர்னல் பீஸ்க்காக பண்றோம், நம்மளோட பீஸ்க்காக. எனக்கு இதெல்லாம் பண்ணா எனக்கு வந்து சந்தோஷமா இருக்கு அப்படின்னு பண்றோம்.
ம்.
கடவுள் நீங்க எது கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் உங்களை வந்து சந்தோஷப்படுத்ததான் போறாரு. படைச்சவருக்கு எல்லாமே தெரியதான் போகுது. அதனால நீங்க கோவிலுக்கு போனீங்கன்னா முதல்ல அமைதியா இருக்க கத்துக்கோங்க. செல்போனை முதல்ல யூஸ் பண்ணாதீங்க ரொம்ப.
கோயிலையும் போயிட்டா வந்துடுறேன் இருங்க, என்ன வேலை அப்படி இப்படின்னு பேசுவாங்க சில பேரு.
ஏன்னோ அடுத்த ஆட்சியே நம்ம தான் பிடிக்க போற மாதிரி ஓடாதீங்க.
ஆமா.
அப்படிலாம் இல்லாம நம்ம வந்து சரி ஓகே நம்ம கடவுளை சாமியை கும்பிட பசி.
ம்.
இங்க பாத்தீங்கன்னா உலகத்துல எண்ணற்ற குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு, எண்ணற்ற நிறைய தப்பு தப்பான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. நீங்க இந்த நேரத்துல ஒரு கோவில்ல சுவாமிய வந்து சுவாம அவரை சேவிக்கிறதுன்றது பெரிய விஷயம். நம்மளுக்கு இந்த லைஃப் வந்து இப்ப கொடுத்துருக்கிறதுன்றது பெரிய விஷயம்.
ம்.
நல்லா நம்மளுக்கு தண்ணி இருக்கு, நல்லா நல்லா இருக்கும், ஒரு ஒரு குடைக்குள்ள இருக்கும். இதெல்லாம் எத்தனை பேருக்குமே கிடைக்கிறதே இல்லை.
ம்.
இதெல்லாம் பிளெஸ்ஸிங்ஸா எடுத்துட்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு நகர்ந்துட்டே இருங்க. இதான் சொல்லுவாங்க கடவுளும்.
ஓகே. கடவுள் பத்தி பேசும்போது நம்ம இந்த வியாபாரத்தையும் அரசியலும் பத்தி பேசாம கடந்து போக முடியாதுன்னு சொல்லலாம்.
ம் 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 ம்
ஏன்னா வந்து இப்ப கடவுளை வச்சு அரசியல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்
ஆஹ் இந்தியா வந்து இந்துக்களுக்கு தான் சொந்தம் திணிக்கிறாங்க ஆன்மீகத்தை.
ம் ம்
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு வியாபாரமாவோ ஒரு அரசியலாவோ ஆன்மீகம் மாற்றப்படுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மதத்தையும் அரசியலையும் எப்பவுமே ஒண்ணு பண்ணக்கூடாது.
ம்.
மதம் வேற, அரசியல் வேற. ஆனா
இதனால மதவெறியை தூண்டி விடுறதா இருக்கட்டும், இதனால எழுற பிரச்சனைகளா இருக்கட்டும், சர்ச்சைகளா இருக்கட்டும், எல்லாமே.
ம் ம் மத வெறிய வந்து யாரும் தூண்டி விட முடியாதுங்க. ஆஹ் என்ன ஒண்ணுன்னா நம்ம தான் வந்து கடவுள் என்னைக்குன்னா சொன்னாரா அவர் எனக்கு நான் வந்து ஒருத்தவங்களுக்கு மட்டும் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு, பிரபஞ்சமும் கடவுளும் எல்லாருக்குமே சொந்தமானவங்க.
ம். இல்ல.
அது வந்து முஸ்லிம்ஸா இருந்தாலும் சரி, கிறிஸ்டியனா இருந்தாலும் சரி, ஹிந்துவா இருந்தாலும் சரி, மூணுமே எல்லாமே ஒண்ணுதான்.
ம்.
குரான், பைபிள், அதுக்கப்புறம் நம்ம வந்து பகவத்கீதா எல்லாமே சொல்றது எல்லாம் ஒரே கருத்து தான்.
பகவத்கீதை.
அதனால வந்து அரசியலை கொண்டுட்டு வரக்கூடாதுன்றது எல்லாரும் நோக் நோக்கம்தான். ஆனா அது ஒண்ணும் பண்ண முடியாது.
சில பேர் என்ன சொல்றாங்க, இந்தியால வந்து இந்துக்கள் தான் இருக்கணும், அதான் பாகிஸ்தான் நாங்க பிரிச்சு விட்டோம்ல அப்படின்லாம் எக்ஸ்ட்ரீமா தான் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். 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 ம்.
என்னடா நடக்குதுங்க, நம்ம ஒற்றுமை நாடு எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு இருக்க ஒரு கண்ட்ரி தான் இந்தியா, இதுலயே இப்ப இப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டீங்களே அப்படின்னு இருக்கு கேட்கும் போது.
ஆ. ம்.
அதெல்லாம்
பணம் வந்து மேஜரா பிளே ஆகுது.
உம்
பொருளாதாரம் தான். நல்லா தெரிஞ்சவங்களுக்கு, நல்லா தே- தேர்ச்சவனுக்கு எதுவுமே வந்து தடை கிடையாது.
உம்
எல்லாமே ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. பணம் இதுல மூலதனமா பிளே ஆகும் போது அப்ப எல்லாமே பிரிச்சுதான் பார்ப்பாங்க. இது இது நம்ம நம்ம இடத்துலயுமே இது நடக்கதானே செய்யுது.
வியாபாரம் பத்தி பேசணும்னா காசு அதிகமா கொடுத்தா சாமியை கிட்ட போய் பார்க்கலாம், கம்மி டிக்கெட் வாங்கிட்டு போனா தூரமா இருந்து பார்க்கலாம் அப்படின்லாம் இருக்குல்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம். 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 அது உங்க வளர்ச்சி.
இது தேவைதானா?
ஆஹ் இது தேவைதான் சார்.
ம் ம்
நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் அது உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். உங்க வளர்ச்சியை நீங்க எதுல இருந்து பார்க்கணும்,
கீழ இருந்து நம்ம எப்படி வளரோம்,
எப்படி வளரணும் இருந்துதான். கடவுளை கிட்ட போய் பாக்குறதோ இல்லைன்னா வரிசையில வந்து பாக்குறதோ இல்ல. இப்ப இப்ப இருக்கிற வந்து இந்த கூட்ட நெரிசல்ல நீங்க எங்க நின்னு பார்த்தாலுமே வந்து உங்களை அவர் ஒரு ஒரு நிமிஷம் நின்னு பார்க்கணும். உங்க வளர்ச்சியை நீங்க ஏத்துக்கோங்க, அது அந்த குடுப்பனையை ஏத்துக்கோங்க. நீங்க ஆயிரம் ரூபாயிலையும் போலாம், நூறு ரூபாயிலையும் போலாம், இல்ல பொது கியூலையும் போலாம். பட் உங்க மனசை நீங்க எப்படி வச்சுட்டு போறீங்கன்றத பொறுத்துதான் இருக்கு. சில பேர் ஆயிரம் ரூபாயிலையும் போவாங்க, போயிட்டு அங்கேயும் போயிட்டு நச நசன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
சில பேர் பொது கியூல இருப்பான், அவன் நல்லா நிம்மதியா பாத்துட்டு வருவான். சுவாமி நீ எப்படி பார்த்தனா ரொம்ப நிம்மதியா பாத்துட்டு வந்தேன்னு சொல்லுவான்.
கரெக்ட்.
It depends upon the mind set. அதுக்கப்புறம் உங்களோட வளர்ச்சியை பொறுத்து இருக்கு. நீங்க நல்லா வளர்ந்துட்டீங்கன்னா நீங்களுமே ஒரு நாலு பேரை கூட்டிட்டு போங்க, அவ்வளவுதானே.
ஓகே மேம், சூப்பர், தெளிவா பதில் சொன்னீங்க.
ம்.
இப்போ நம்ம ஒரு செக்மெண்ட் குள்ள போக போறோம் மேம்.
ம்.
நீங்க பண்ண வீடியோஸ்ல இந்த கமெண்ட்ஸ்ல எனக்கு பிடிச்ச ஒரு சில கமெண்ட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன்.
ம்.
அதுக்கு நீங்க வந்து எப்படி ரியாக்ட் பண்ண போறீங்க, என்ன சொல்ல போறீங்க?
ம். ம்.
ஃபர்ஸ்ட் கமெண்ட் என்னன்னா, saranya அக்கா எப்போ கல்யாண சாப்பாடு போட போறீங்க சொல்லுங்க.
ம். ம். ஓகே, மாப்பிள்ளைய ரெடி பண்ண போறது.
மாப்பிள்ளைய ரெடி பண்ணிடுவோமா? Okay. Next, clear cut speech, very emotional life, கண்ணாடியில என்ன பார்த்த மாதிரியே இருக்கு, ஒரே ஒரு டிஃப்ரெண்ட், நீங்க வெளியே வந்துட்டீங்க, நான் வரல, என் நிலமையில இருந்து என் சுச்சுவேஷன் என் மைண்ட் செட்டை புரியாம இந்த சொசைட்டி என் லைஃபை டிஸ்ட்ராய் பண்ணிருமோன்னு ஒரு பயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
இவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
எல்லாரும் தாங்க உங்களை வந்து துன்புறுத்த பார்ப்பாங்க. உங்களுக்கு உயிர் இருக்கு, அறிவு இருக்கு.
ம்
அதை மீறிய ஒருத்தவங்க வந்து உங்களை துன்புறுத்துவாங்க.
இல்ல
ஒரு கட்டத்துலதான் வந்து நம்ம வந்து அஹ் ஐயையோ அப்படின்னு யோசிக்கணும். எல்லா நேரமும் நீங்க வந்து இந்த சொசைட்டியை பார்த்து பயந்துட்டு இருந்தீங்கன்னா அப்ப நீங்க வந்து இங்க இங்க இருக்கிறதுக்கான ஆளே இல்லை. உங்களுக்கு வேற்று கிரகம் தான் கரெக்ட்.
அதனால இதுல இருந்து வெளியில வர்றது உங்க கையில தான் இருக்கு. நீங்க நினைச்சீங்கன்னா வந்துடலாம்.
சூப்பர். saranya அக்கா ஒரு ஆக்ட்ரஸ் என்பதையே மறந்து மறந்து போச்சு.
ம்.
நல்ல மனசுமா, நீங்க ரொம்ப நாள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, உங்களை வாழ்த்தி இருக்காங்க.
ம். ம். ம்.
அப்புறம் இன்னொன்னு, இது வந்து தெய்வீகமா ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
Hi Saranya, after your interview went to Thiru Tiruttani temple at last month.
ம்.
Sashti திருத்தணியில போயிட்டு வந்த fourth day my son got job and today he received award all overall best student in his college.
ம். ம். ம்.
நம்ப முடியல saranya, thank Lord Tiruttani Murugar, இன்னும் நிறைய மிராக்கல் நடக்கும் என் சன் லைஃப்ல, நான் ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம். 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 அது வந்து அவங்களோட நம்பிக்கை, கடவுள் முருகர் மேல அவங்க வச்ச நம்பிக்கை. நீங்க நல்லா படிச்சீங்க அப்படின்னா அதுக்கு வந்து கடவுள் வந்து உறுதுணையா இருப்பாரு. நீங்க வேலையே செய்யாம வீட்டுல உட்கார்ந்து இங்க கூரையை பிச்சுட்டு பொன் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்படி வராது. ம்.
மனசு கஷ்டமா இருக்கும்போது உங்க வீடியோ தான் பார்ப்பேன் அக்கா, பாசிட்டிவ் வைபா இருக்கு ரொம்ப, நிறைய நிறைய இன்டர்வியூ போடுங்க அக்கா, thank you அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
நிறைய இன்டர்வியூ கொடுங்க அப்ப இதுக்கப்புறம்.
<laughs> ஆ.
ஃபைனல் கொஸ்டின் தான் வந்துட்டாங்க பாருங்க, என் என் மனசுல இருந்து கொஸ்டின் வந்து கமெண்ட்லயே போட்டாங்க.
ம். ம்.
saranya அக்கா ஸ்கின் கேர் ரொட்டீன் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம். ம்.
ஸ்கின் கேர் ரொட்டீன் ஷேர் பண்ணுவீங்களா?
ஸ்கின் கேர் மத்தவங்க பத்தி புரணி பேசாம இருந்தாலே முகம் நல்லாதான் இருக்கும்.
ஆமா, எப்படிலாம் எஸ்கேப் ஆகக்கூடாது.
இல்ல இல்ல நிஜமாதான் சொல்றேன்.
ஆ
எனக்குமே பருவெல்லாம் இருக்கு. எனக்குமே என் ஸ்கின் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டான ஸ்கின்லாம் கிடையாது. பட் நீங்க வந்து ஆஹ் நல்லா சா சாப்பிட்டு இருக்கிற பழத்தை ஒண்ணு ரெண்டு முடிஞ்சா சாப்பிடுங்க. இல்லைன்னா நம்மளுக்கு என்ன முடியுதோ அதை ஒழுங்கா சாப்பிட்டு இந்த ஆயில் ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு, இன்னொன்னு நிறைய பக்கத்து வீட்டுல இது நடக்குது அது நடக்குது எப்ப பார்த்தாலும் புலம்பிட்டே இல்லாம இருந்தீங்கனாலே உங்க முகம் பிரகாசமாயிடும்.
ம் அவ்வளவுதான்.
சீரியஸ்லி பிரகாசமாயிடும்.
ம்
இன்னொன்னு பௌர்ணமின்னு எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, அந்த பௌர்ணமி நாள்ல அந்த நிலவை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணீங்கனாலும் முகம் ரொம்ப நல்லா பிரகாசமாயிடும்.
அப்படியா மேம்?
ஆமா.
ம்
அப்புறம் நல்ல செயல்களை வந்து நீங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா, நான் நான் சொல்றது வந்து எடுத்தோன்னு ஒரு ஆயிரம் பேருக்கு போய் நீங்க நிறைய செய்யுங்கன்னு இல்ல. நீங்க சாப்பிடுற ஒரு வேளை சாப்பாடுக்கு சாப்பாடுல கொஞ்சம் சாப்பாடுனாச்சு நம்ம வாயில் ஜீவராசிகளுக்கு நாய்க்கோ இல்ல யாருக்கோ அப்படி நீங்க வச்சீங்கன்னா பிரகாசமாயிடும்.
ம்
இதெல்லாம் தான் முகம் பிரகாசம் வந்து ஆகுறது. அது வந்து எக்ஸ்டர்னல் பியூட்டி வந்துடும். இன்டர்னலா நீங்க நல்லா இருந்தீங்கன்னா எக்ஸ்டர்னலா எல்லாம் நல்லா வந்துடும்.
சைல்ட்ஹுட் ட்ராமா அப்படின்றது ஒரு ஒரு பெண்களுக்குமே இருக்கும், ஆண்களுக்கும் அது நிச்சயமா இருக்கும் மேம்.
ம்.
எல்லாருமே அதை பார்த்துட்டு தான் நம்ம வளர்ந்து வந்திருப்போம்.
ம்.
அந்த மாதிரி உங்களுக்கு சைல்ட்ஹுட் ட்ராமா அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? இப்ப வரைக்கும் நீங்க பயப்படுற விஷயம் அப்படின்னு?
செக் ம். ஒரு செக்ஷுவல் அபியூஸ் தான். செக்ஷுவல் அபியூஸ் தான் வந்து நம்மள எந்த நேரமும் மறக்க விடாது.
இவ்வளவும் நான் வந்து வாழ்க்கையில வந்து நிறைய கஷ்டங்களாகட்டும், இல்ல நிறைய சந்தோஷங்களாகட்டும், நிறைய மனுஷங்களாகட்டும், இவங்களை பார்த்துட்டு வந்த பிறகு கூட சில நேரத்துல ஒரு ஒரு சில நேரத்துல இருட்டு வந்து பயமுறுத்ததான் செய்யுது. அதை கடந்து வர்றது கஷ்டமா தான் இருக்கு. பட் கடந்து வந்துதான் ஆகணும், முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கும். பட் அந்த வடு வந்து எப்பவுமே இருந்துகிட்டு தான் இருக்கும்.
கண்டிப்பா ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்னாலே சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்றது வந்து எல்லாருமே இப்ப பேசும் பொருளாவே ஆயிடுச்சு.
ம். ம்.
அது வெளிப்படையாவே பேசுறாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி உங்களை யாராவது வெளிப்படையாவே கேட்டிருக்காங்களா மேம் இந்த மாதிரி?
ம். அது கேட்காம எப்படி இருப்பாங்க?
அவங்கள நீங்க எப்படி ஃபேஸ் பண்ணீங்க?
எல்லாம் உங்க சாமர்த்தியமா இருந்தா ஃபேஸ் பண்ணலாம், இல்லைன்னா அவ்வளவுதான். இங்க வந்து பொழைக்க கத்துக்கணும், சாதுரியமா இருக்கணும்.
ம்.
இந்த சதுரங்க வேட்டை மாதிரி இருக்கும்.
ம்.
சோ எல்லாமே நீங்க வந்து உங்க லைஃப்ல வந்து கடந்து வந்துதான் ஆகணும். இங்க யாருமே கே பொன் தட்டுல வந்து உங்களை வந்து வர வைக்க மாட்டாங்க. இங்க வந்து அப்படி இருக்கவே இருக்காது. இன்னொன்னு நிறைய பேர் வந்து சொல்றாங்க, ஆண்கள் வந்து என்னை இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க. இங்க வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து இன்னொரு பெண் தான் எதிரி. ஆண்லாம் ஆண்லாம் வந்து எதிரியா?
நிச்சயமா மேம். சீரியஸா இதுதான் மேம் உண்மையே.
ஆமா. ஒரு ஒரு பெண் வளர்ந்துட்டு வராங்கன்னா ஆண்கள் கொடுக்குற சப்போர்ட்டும், ஒரு பெண் வளர்ந்துட்டு வராங்கன்னா இன்னொரு சக பெண்மணி கொடுக்குற சப்போர்ட்டும் இங்க வேறுபடுது.
ம். நிச்சயமா.
அப்பதான் அந்த பெண் பத்தி ரொம்ப தப்பு தப்பா பேசுவாங்க.
ம்.
இவளை பத்தி எனக்கு தெரியாதா, இவ இவங்க இவங்க கூட இருந்தாங்க, அவங்க கூட இருந்தாங்க, அவங்க லைஃப் இப்படி இருந்திருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம்.
Everybody has a past. உங்களுக்கு ஒரு லைஃப்ல ஒரு பாஸ்ட் இருக்கு, எனக்கு என் லைஃப்ல ஒரு பாஸ்ட் இருக்கு. இங்க Mistake பண்ணாம நீங்க வந்து எந்த களத்திலயுமே வந்து நிக்க முடியாது. இங்க தப்பு பண்ணாம ஒருத்த வந்து நின்னுட்டான் அப்படின்னா அவனை வந்து நீங்க கடவுள்னு தான் சொல்லணும். கடவுளே தப்பு பண்ணிருப்பாரு சில நேரத்துல.
ம்.
அதனால நீங்க வந்து எனக்கு தெரிஞ்சு என் லைஃப்ல இப்போ நான் இருக்கிற தருணம் இருக்குல்ல, இப்போ நான் ஒரு ஸ்டூடியோ வச்சிருக்கேன், நான் இங்க நிக்கிறேன் அப்படின்னா எனக்கு பெண்கள் உதவி பண்ணதோட என் கூட நிக்கிறதெல்லாம் ஆண்கள் தான்.
ம். ம்.
எல்லா நேரத்திலுமே என் சக நண்பர்களும் சக ஆண்களும் அந்த மரியாதை கொடுக்கறதாகட்டும், வாங்க saranya நல்லா இருக்கீங்களா, அடுத்த கட்ட நகர்வு என்ன, உங்களுக்கு என்ன நான் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த பார்வையில விரசமே இல்லாம என்னை வரவேற்று இந்த களத்துல நின்னு அடுத்த களம் போகும்போது சில சில தயக்கங்கள் இருந்தா கூட இல்ல வந்துடலாம் saranya, பயப்படாத, நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்றது சக ஆண்கள் தான்.
ம். அது சொல்றதுக்கே ஒரு தனி குடுப்பனை வேணும்ல மேம்.
ஆமா.
நிச்சயமா.
அதனால வந்து மேபி என்னோட சின்ன வயசுல நடந்த ஒரு சில ஆண்களை வந்து எனக்கு நடந்த இந்த செக்ஷுவல் அபியூஸ் வந்து அது எல்லா ஆண்கள் மேலையும் நான் திணிக்க விரும்பல.
ம். ம்.
அவன் அப்படி பண்ணதுக்கு அவன் அவன் அவனோட வளர்ப்போ இல்ல அவனோட சூழ்நிலை இது எல்லாமே காரணம். அவன் பெண்கள் மேல வச்சிருந்த பார்வை வேற.
ம்.
ஏன் கூட இப்ப ஆண்கள் இருக்கிறவங்க வந்து என் மேல வச்சிருக்க பார்வை வேற, சக பெண்கள் மேல வச்சிருக்க பார்வை வேற. அவங்களுக்கு யாரு காதலி, யாரு அம்மா, யாரு ஃப்ரெண்டு,
ம்.
saranya யாரு, இதெல்லாம் நல்லா தெரியுது. So every men is good, but at the same time சில ஆண்கள் வந்து வேற மாதிரியும் இருக்காங்க. ஸோ நம்ம தான் அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கிறோம். பட் பெண்கள் மைண்ட் செட் வந்து
<laughs>
எல்லா நேரத்துலயுமே ஒரு நிலையா இருக்கிறது இல்ல. எனக்கு தெரிஞ்சு எல்லா பெண்களும் இன்னொரு பெண்மணி வளர்றத வந்து பாராட்டினாலோ இல்ல அவங்க அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்க முயற்சி பண்ணலன்னா பரவாயில்ல, அவங்கள வந்து அட்லீஸ்ட் அவங்கள ஒரு சில நல்ல வார்த்தைகள் சொன்னாலோ இல்ல டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தாலே அது நீங்க அடுத்த பெண்ணுக்கு செய்யற ஒரு நல்ல ஒரு காரியம்.
ம். Okay ma'am. இப்ப நிறைய பெண்கள் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில வராங்க, அவங்களும் இந்த ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்றாங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன மேம் சொல்லுவீங்க?
அட்வைஸ்லாம் யாருக்கும் கொடுக்க முடியாதுங்க. இந்த களத்துல வந்தீங்கன்னா போராடிதான் ஆகணும்.
ம்.
இங்க என்ன சும்மா உங்களை கூப்பிட்டு வாங்க நான் உங்களை வாய்ப்பு கொடுத்துடுறேன், இது வந்து சூப்பர் களம், இங்க நீங்க வந்து பொம்மை மாதிரி இருந்துட்டு போலாம், பொம்மை மாதிரி இருக்கிறதுக்கு இங்க வரவே வராதீங்க.
ம்.
இந்த களம் போராடுறதுக்கு தான். சரி, நான் வந்தோன்னு உங்களை நான் கேட்டேன், நீங்க எங்க இருந்து வரீங்க அப்படின்னு கேட்டேன்.
ம்.
நீங்க சொன்னீங்க நான் வண்டலூர்ல இருந்து வந்துட்டு இருக்கேன்னு. நான் உடனே வந்து வண்டலூர்ல இருந்து வரீங்களா, it's a great thing. அதுக்குன்னு சொல், ஐயோ ஏன் வரீங்க, எப்படி வரீங்க, இதெல்லாம் நான் கேட்க மாட்டேன்.
ம்.
நீங்க இங்க போராடிதான் ஆகணும். இந்த வாழ்க்கைக்கு நீங்க ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கைக்கு நீங்க ஆசைப்படுறீங்கன்னா போராடுங்க. யாருமே இங்க தங்கத்தட்டுல வர வைக்க மாட்டாங்க.
அப்படி அவ- அவசியமும் இல்லைல்ல வரவேற்பு.
ஆமா, உங்களுக்கு இந்த டிவில தெரியணும், உங்களுக்கு வந்து இப்ப கிங் டிவில தெரியணும், நீங்க ஒரு ஆங்கரா இருக்கணும், இந்த சோஃபால நீங்க உட்காரணும் அப்படின்னா வண்டலூர்ல இல்ல வேலூர்ல இருந்து கூட வாங்க, வந்து உட்காருங்க.
ம். <laughs>
That is the thing, your life. நீங்க இதுக்கு வரணும்ல, அடுத்த கட்டத்துக்கு வரணும்ல, இப்ப நீங்க வரணும்.
ம்.
இங்க வந்து நைட் அண்ட் டே நீங்க வந்து உழைச்சிங்கன்னா ஒன் டே உங்களுக்கு ஒரு லைஃப் இருக்கு. சி, அது ரொம்ப பெரிய லைஃபா இருக்கும். இங்க மத்தவங்க பேசுறதெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. இங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. இங்க நீங்க நல்லது செஞ்சாலும் பேசுவாங்க, கெட்டது செஞ்சாலும் பேசுவாங்க, இங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
நான் சில டைம்ல நினைப்பேன், என்னடா இவனுங்க, நான் நான் இன்னைக்கு நல்லது தானடா சொன்னேன், ஏன்டா இப்படி கமெண்ட் பண்றீங்க அப்படின்னு.
<laughs> ம்.
இது சி ஒரு ஒருத்தன் வந்து கெட்டவன் செஞ்சிருக்கான், அவன அவனோட அவனோட கீழே இருக்க கமெண்ட்ஸ் பாருங்க. இங்க ஒருத்தன் நல்லவன் செஞ்சிருப்பான், அவனோட கமெண்ட்ஸ் பாருங்க.
ம்.
ரெண்டுமே சரி சமமா இருக்கும்.
ஆமாம்.
இங்க என்னன்னா, நீங்க வாழ்க்கைய நீங்க உங்க லைஃப்க்கு ஏத்த மாதிரி ஓடிக்கோங்க, பிடிச்ச மாதிரி பண்ணிக்கோங்க. பட் அதை யாரையும் ரொம்ப போட்டு ஹர்ட் பண்ணிடாதீங்க, அவ்வளவுதான்.
ம். நான் கேட்ட எல்லா கேள்விக்கும் ரொம்ப தெளிவா அழகா பதில் சொன்னீங்க. Thank you so much ma'am.
Thank you King T V. ஆஹ் இந்த அற்புதமான ஒரு நேர்காணல் வந்து எனக்கு பண்ணதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks Kanimozhi. கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
Click பண்ணுங்க. <laughs>
எங்க இன்டர்வியூவை மறக்காம பாத்துருங்க. Thank you.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.